தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசு மரிசூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. தூய ஆவியாரே இறைவா, எழுந்தருளி வாரும். விண்ணகத்திலிருந்து உமது அருள் ஒளியின் கதிர்களை அனுப்பும். ஏழைகளின் தந்தையே, கொடைகளை கொடுக்கிறவரே, இதயங்களின் பேரொளியே எழுந்தருளி வாரும். நிறை ஆறுதலானவரே, ஆன்மாக்களுக்கு இனிய விருந்தாளியே, பேரின்ப இரக்கமுள்ள இளைப்பாற்றியே, நோயில் நலமே, வெயிலில் குளிர்ச்சியே, அழுகையில் ஆறுதலே எழுந்தருளி வாரும். மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கிற பேரொளியே, உம் நம்பிக்கையாளர்களுடைய இதயத்தை நிரப்பும். உமது தெய்வீகமின்றியே மனிதரிடத்தில் குற்றமில்லாதது ஒன்றுமில்லை. தூய்மையற்றதை தூய்மையாக்கும், உலர்ந்ததை நனையும், காயங்களை குணமாக்கும், வணங்காததை வணங்கச் செய்யும், குளிரோடு இருப்பதை குளிர் போக்கும், தவறினதை செவ்வனே நடத்தும். உம்மை நம்பிய எமக்கு உம் திருக்கொடைகள் ஏழையும் கொடுத்தருளும். புண்ணிய பேறுகளையும் நல்ல இறப்பையும் முடிவில்லா பேரின்பத்தையும் எங்களுக்கு தந்தருளும். ஆமேன். இறைவா, புதிய விடியலுக்கு, புதிய நாளுக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம். கடந்த நாள், கடந்த இரவு முழுவதும் கண்ணினிமை போன்று பாதுகாத்து நல்ல ஓய்வை கொடுத்து மீண்டுமாக புதிய உயிர்ப்பை தந்தமைக்காக நன்றி கூறுகின்றோம். இந்த அருமையான வேளையிலே உம்மை துதித்து கொண்டிருக்கின்ற இந்த நிமிடத்திலே உமது ஆவியானவருடைய கொடைகளையும் அருள் வரங்களையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்திடவும், இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும், இந்த ஜெபம் யார் யாரெல்லாம் கேட்கின்றார்களோ அவர்களுடைய குடும்பங்கள், குழந்தைகள், பணிகள், பயணங்கள் அனைத்தையும் ஆசீர்வதிக்கவும், தொடர்ந்து இன்றைய நாள் முழுவதும் நாங்கள் செய்ய போகின்ற எல்லா செயல்களிலும் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்திடவும், எங்கள் குடும்பங்களில் உள்ள குழந்தைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கின்றோம். நீர்தாமே எம் குழந்தைகளுக்கு மத்தியில் தந்தையாக தாயாக இருந்து எம் பிள்ளைகளை அறிவு கல்வி, ஆன்மீக கல்விகளில் பயிற்றுவித்து உருவாக்கி வழிநடத்த வர வேண்டி எங்களையே நாங்கள் அர்ப்பணித்து ஜெபிக்கின்றோம். சிறந்த ஒளியை அளிப்பவரே, இறந்தது இரவின் காலமிதோ, பிறந்தது மீண்டும் புது பகலே, பரந்தவும் பரிவினை புகழ்கின்றோம், உலகின் உண்மை ஒளி நீரே. சில கால் ஒளிந்து மறைகின்ற பல வகை விண்மீன் போலன்று, நிலையாய் ஒளிரும் பேரொளி நீர். பகலவன் தனினும் ஒளி மிகுந்தோய், பகலும் ஒளியும் நீர் தாமே. அகத்துள் எமக்கு ஒளி பொழிந்து அகையிருள் அகல செய்வீரே. அடங்காய் என்னுடல் இச்சைகளை திடமிகு கற்பினால் தோற்கடிப்பீர். தூயயம் உடலை ஆவியால் நிரப்பி கோவிலாய் இதை மாற்றிடுவீர். கிறிஸ்துவே உமக்கும் தந்தைக்கும் ஆறுதல் அளிக்கும் ஆவியாருக்கும் பேரரசோச்சும் மூவருக்கும் ஈரிலா புகழை காலமுமே. ஆமென். திருப்பாடல் 42. ஆண்டவருடைய கோவிலின் மீது ஆவல். தாகமாயிருப்பவன் வரட்டும், விருப்பமுள்ளவன் வாழ்வின் நீரை ஏற்றுக்கொள்ளட்டும். நாம் ஆண்டவராகிய இயேசுவினுடைய ஆற்றலையும் வல்லமையையும் புகழ்வோம். நம் இதயம் அவரோடு இணைந்திருக்கட்டும். அவரை நாம் போற்றி புகழ்வோம். எவ்வாறெனில், கலைமான் நீரோடைக்காக ஏங்கி தவிப்பது போல் கடவுளே, என் நெஞ்சம் உமக்காக ஏங்கி தவிக்கின்றது. என் நெஞ்சம் கடவுள் மீது, உயிருள்ள இறைவன் மீது தாகம் கொண்டுள்ளது. எப்பொழுது நான் இறைவனின் முகத்தை காணப்போகின்றேன்? என் கண்ணீரே இரவும் பகலும் எனக்கு உணவாயிற்று. எங்கே உன் கடவுள் என்று என்னிடம் தீயோர் எந்நாளும் கேட்கின்றனர். மக்கள் கூட்டத்தோடு சேர்ந்து பவனியாக கடவுளின் இல்லத்திற்கு சென்றேனே. ஆர்ப்பரிப்பும் நன்றி பாடல்களும் முழங்க விழா கூட்டத்தில் நடந்தேனே. இவற்றையெல்லாம் நான் நினைக்க என் உள்ளம் வெகுவாய் வெதும்புகின்றது. என் நெஞ்சே, நீ நம்பிக்கை இழப்பது ஏன்? நீ கலக்கமுறுவது ஏன்? கடவுளையே நம்பியிரு. என் கடவுளின் மீட்பு செயல்களை முன்னிட்டு இன்னும் நான் அவருக்கு நன்றி செலுத்துவேன். என் நெஞ்சம் மிகவும் தளர்ந்துள்ளது. ஆகவே யோர்தான் நிலப்பகுதியில் எர்மோன் மீசார் மலைப்பகுதிகளிலும் உம்மை நான் நினைத்து கொண்டேன். உம் அருவிகள் இடியென முழங்கின. ஆழ்கடல் ஆழ்கடலை அழைக்கின்றது. உம் சிற்றலைகளும் பேரலைகளும் என் மீது புரண்டோடுகின்றன. பகல் முழுவதும் ஆண்டவர் தமது பேரன்பை பொழிகின்றார். இரவு முழுவதும் நான் அவரை பாடுவேன். எனக்கு வாழ்வளிக்கும் இறைவனை நோக்கி மன்றாடுவேன். என் கற்பாறையாகிய இறைவனிடம் ஏன் என்னை மறந்தீர்?
எதிரியால் ஒடுக்கப்பட்டு நான் ஏன் துயருடன் நடமாட வேண்டும் என்று கேட்பேன். உன் கடவுள் எங்கே என்று என் பகைவர் நாள்தோறும் என்னை கேட்பது என் எலும்புகளை ஊடுருவி தாக்குகின்றது. என் நெஞ்சே, நீ நம்பிக்கை இழப்பது ஏன்? நீ கலக்கமுறுவது ஏன்? கடவுளையே நம்பியிரு. என் கடவுளின் மீட்பு செயல்களை முன்னிட்டு இன்னும் நான் அவருக்கு நன்றி செலுத்துவேன். அருள்வாக்கு. நான் உம் சொற்களை கண்டடைந்தேன், அவற்றை உட்கொண்டேன். உம் சொற்கள் எனக்கு மகிழ்ச்சியை தந்தன, என் உள்ளத்திற்கு உவகை அளித்தன. ஏனெனில் படைகளின் ஆண்டவரே, உம் பெயரே எனக்கு வழங்கலாயிற்று. ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. கிறிஸ்து தமது குருத்துவத்தில் நம் அனைவருக்கும் பங்களித்தார். அவரில் நாம் ஒன்றித்து நம்மையும் நமது மன்றாட்டுகளையும் ஒப்புக் கொடுப்போம். இயேசு கிறிஸ்துவே, நீரே என்றும் வாழும் குரு. நாங்கள் இன்று காலையில் அளிக்கும் காணிக்கை தந்தைக்கு உகந்ததாக இருக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்தருளும். ஆண்டவரே, நீர் அன்பு மயமானவர். நாங்கள் உம்மை அன்பு செய்ய எங்களுக்கு அருள் புரியும். இறைவா, இன்று உமது தூய ஆவியின் கனிகளை எங்களுக்கு கொடுத்தருளும். புதிய சிறப்பாக எமது குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகளுக்கு, எங்களிடம் கல்வியை கற்கின்ற பிள்ளைகளுக்கு தந்தருளும். பொறுமை, பரிவு, கனிவு இவைகளை கொண்டவர்களாக அவர்களை உருவாக்கியருளும். இறைவா, எங்களுக்கு அடுத்து இருப்போரின் தேவைகளை நாங்கள் உய்த்துணரச் செய்யும். அவர்களை எம் சகோதர சகோதரிகளாக அன்பு செய்ய மனதிடனை தந்தருளும். நமது எண்ணங்கள், இயக்கங்கள், எதிர்பார்ப்புகள் நிறைவேற இறைவன் கற்றுக் கொடுத்த ஜெபத்தின் வழியாய் வேண்டுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையினின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஜெபிப்போமாக. எல்லாமல்ல ஆண்டவராகிய கடவுளே, நாளின் தொடக்கத்திற்கு எங்களை நீர் கொண்டு வந்திருக்கிறீர். இந்நாள் முழுவதும் நாங்கள் பாவத்திற்கு இடம் கொடாதபடி உமது வல்லமையால் எங்களை பாதுகாத்தருளும். இதனால் எங்கள் சிந்தனை, சொல், செயல் அனைத்திலும் உமக்கு விருப்பமானவற்றை செய்வோமாக. உம்மோடு பரிசுத்த ஆவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி.
இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவின் திருவுடல் திரு ரத்தம் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அன்னை மரி இந்நாளை ஆசீர்வதித்து நம்மை வழிநடத்த வேண்டுவோம். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள்ள ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். கிறிஸ்தவர்களின் சகாயமான புனித மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அனைவருக்கும் kaalai வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.